ஏன் திருமா வரல, ஏன் ஸ்டாலின் வரல, ஏன் அப்படின்னம்னா அப்புறம் அவங்க போயிட்டு வந்துட்டோட நீங்க அந்த இடத்த கழுவி விடுவீங்க. நீ பேசக்கூடிய தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்றீங்க, நீ பேசக்கூடிய இந்த கொள்கையை உன்னுடைய கோயில்ல இருக்கக்கூடிய பூசாரி பேசுவாரான்னு கேட்டார். சீமானை கூப்பிட்டு இந்த மாதிரி கேட்கிறாரு, பதில் சொல்லு. அதனுடைய தொடர்ச்சி தான் வந்துட்டு சீமான் காவடி எடுத்தது, அப்புறம் முருகப்பெருமான் எடுத்து பண்ணது, முருகர் வந்துட்டு தமிழர் பண்பாட்டினுடைய அடையாளம்னு சொன்னது எல்லாமே முப்பாட்டன் முருகன் அவர் வச்சுக்கிட்டாரு வேற விதமா, அதெல்லாம் வேற விஷயம். ஆனா எடுத்தது ஆன்மீக உணர்வுக்கு ஒரு வடிவம் கொடுத்தது அவர் வீரத்தமிழர் முன்னணி அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு கொண்டு வந்து அவர் பண்ணது. அதனால உடனே அவர் ஆர்எஸ்எஸ் ஆயிட்டார். அவர் ஆர்எஸ்எஸ் குறிக்கோள் எங்க இருக்குது, நோக்கம் என்ன, இவங்களது என்ன அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். சீமானுடைய வரைவு அது. அதாவது அப்படி தூக்கிட்டு போடிய குறிஞ்சி நில கடவுள் அப்படின்ற மாதிரி போட்டுக்கிட்டு அவர் எதை வேலை வீசுற மாதிரி அப்படி அவர் சித்தரிச்சுக்கிட்டார். அவர் அதை யாரும் அங்கீகாரம்லாம் கொடுக்கறலைங்க. முருகனை அவங்களும் ஒரு ஒரு அடையாளம் எடுத்து அரசியல் பண்றாங்க. இப்ப நாம் தமிழர் கட்சி ஏன் செஞ்சது அப்படின்றதுக்கான வலிமையான காரணத்தை நான் சொன்னேன். தமிழ் தேசியம் அப்படின்றது கடவுள் மறுப்பையோ பண்பாட்டு மறுப்பையோ கொண்டது அல்ல அப்படின்றது சொல்றதுக்காகவும், கோயிலுக்குள்ளேயும் தமிழ் தேசியம் ஒழிக்கணும் அப்படின்றதுக்காகவும் சீமான் வந்துட்டு அதை கையில எடுத்தார். முதல்ல அன்னைக்கு எடுத்துட்டு போயிட்டு எரிக்கிறதுக்கு மறுநாள் வந்துட்டு அந்த சாம்பல் இதெல்லாம் எடுத்துட்டு வரோம். அதாவது எரிஞ்ச ஒன்றும் மிச்சம் மீதி எலும்பெல்லாம் இருக்கு இல்லைங்களா, வந்துட்டு அதை எடுத்துட்டு போயிட்டு கரைப்போம். அதெல்லாம் வச்சு பண்றது படைக்கிறது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா பண்டாரங்கள் செய்வோம். இந்த பண்டாரங்கள் செய்யறது அப்படியே பிராமணர்கள் செய்வாங்க. அப்போ உண்மையிலேயே பார்த்தீங்க அப்படின்னம்னா தமிழருடைய இதுல வந்துட்டு இடம் பிடிச்சவங்க அவங்க தான். அதே மாதிரி சோதிடம் அப்படின்னு பண்ணும்போது எங்களுக்குன்னு இருக்கக்கூடிய வள்ளுவர்கள், வள்ளுவம் அப்படின்ற ஒரு கம்யூனிட்டியே இருக்கு, அவங்க தான் பண்ணுவாங்க.
குளோப் த்ரீ சிக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் ஊடகவியலாளர் ayyanathan அவர்களோடு உரையாட இருக்கிறோம். வாருங்கள், நிகழ்ச்சி செல்லலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, இன்றைக்கு நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல பழனியில அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு நடந்து கொண்டிருக்கிறது. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பழனியில ஏன் நடத்துறோம், திமுக அரசு எதற்காக நடக்குது அப்படின்னு காணொலி வாயிலா விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் திமுக அரசு இதை நடத்தலாமா, பகுத்தறிவு பேசக்கூடிய நாத்திகம் பேசின கட்சி எதற்காக இதை முன்னெடுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுப்பப்படுது. எப்படி இதை பொருத்தி பார்க்கிறீங்க?
அதனாலதான் நாத்திகம் பேசக்கூடிய கட்சியா இருக்கலாம், ஆனா தமிழக அரசுன்றது என்ன? தமிழக அரசு அப்படின்றது வந்துட்டு இந்திய அரசமைப்பின்படிதான் அவங்க செயல்படணும். ஒரு கட்சியை பதிவு பண்ணணும்னாலே அரசமைப்பு சட்டத்தின்படிதான் நாங்க நடத்துவோம் அப்படின்ற ஒரு உறுதிமொழி தான். அப்போ என்ன அப்படின்னா ஒரு கட்சியினுடைய தனிப்பட்ட கொள்கை எதுவாக வேணாலும் இருக்கலாம், ஆனா அரசுக்கு வந்துட்ட உடனே அவங்க அரசு இந்த இந்திய அரசமைப்பை தான் அவங்க கடைபிடிச்சாகணும்.
இன்னொரு தரப்பினர் என்ன சொல்றாங்கன்னா, முருகனை முதல் முறையாக அரசியலா எடுத்துட்டு சென்றது நாம் தமிழர் கட்சி தான். நாம் தமிழர் கட்சி எடுத்த போது இது ஆர் எஸ் எஸ் உடைய அஜெண்டா, இந்துத்துவ இயக்குறாங்க அப்படின்னு விமர்சனம் வச்ச இதே திமுகவினர், குறிப்பா சுபவி போன்றவர்கள் எல்லாம் இன்னைக்கு இந்த விழாவை எடுக்கிறது முரண்பாடா தெரியலையா அப்படின்னு கேட்கிறாங்க.
அவங்க தான் முரண்பட்டு இருக்கிறாங்க. நாம் தமிழர் முன்னெடுத்ததும் முரண் இல்லை, இப்போ தமிழக அரசு செய்யறதும் முரண் இல்லை.
நாம் தமிழர் கட்சி ஏன் அதை முன்னெடுத்ததுன்னா, அப்ப நான் நாம் தமிழர் கட்சியில இருந்ததுனால எனக்கு தெரியும். நாங்கள் பஞ்சாப்ல இருந்துட்டு ஒரு சீக்கிய தலைவர் ஒருத்தரை கூப்பிட்டு வந்தோம். கோயம்புத்தூர் நடந்த மாநாட்டில் மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினாலுன்னு நினைக்கிறேன். அந்த மாநாட்டுக்கு நாங்கள் கூப்பிட்டு வரும்போது அந்த மாநாட்டில் தான் வந்துட்டு சீமான் வந்துட்டு நாம் தமிழர் கட்சியினுடைய ஆவணத்தை வெளியிட்டார், கொள்கை ஆவணத்தை வெளியிட்டார். அவர் தான் வெளியிட்டார், நான் தான் பெற்றுக்கிட்டேன். அப்போ அந்த அந்த தலைவர் வந்த தலைவர் வந்துட்டு எல்லாத்தையும் கவனிச்சார். நடவடிக்கைகள், அவ்வளோ பெரிய கூட்டம், இவ்வளோ பெரிய எழுச்சி இருக்குது, எல்லாம் இது பண்ணிட்டு மறுநாள் கத்தல அவர் ஒரு கேள்வி ஒன்று என்ன கேட்டார். என்ன அப்படின்னா, நீ பேசக்கூடிய தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்றீங்க, நீ பேசக்கூடிய இந்த கொள்கையை உன்னுடைய கோயிலில் இருக்கக்கூடிய பூசாரி பேசுவாரான்னு கேட்டார். நான் உடனே சீமானை கூப்பிட்டு இந்த மாதிரி கேட்குறாரு, பதில் சொல்லு அப்படின்ட்டார். உடனே இல்லைன்னாரு சீமான். அப்ப அந்த தலைவர் சொன்னாரு, அப்போ உங்களுடைய கொள்கை வெற்றி பெறாது அப்படின்னாரு. நீ இந்த மக்களுக்காக எடுக்க எந்த ஒரு கொள்கையை முன்னெடுக்கிறியோ அவங்களுடைய நலனுக்காக உரிமைக்காக, அது கோயில்லையும் பேசப்படணும், அப்பதான் அது வெற்றி பெறும் அப்படின்னாரு. அதனுடைய தொடர்ச்சி தான் வந்துட்டு சீமான் காவடி எடுத்தது, அப்புறம் முருகப்பெருமான் எடுத்து பண்ணது, முருகர் வந்துட்டு தமிழர் பண்பாட்டினுடைய அடையாளம்னு சொன்னது எல்லாமே முப்பாட்டன் முருகன் அவர் வச்சுக்கிட்டாரு வேற விதமா, அதெல்லாம் வேற விஷயம். ஆனா எடுத்தது ஒரு பண்பாட்டு அடித்தளத்துல இருந்துட்டு தமிழர்களுடைய அந்த ஆன்மீக உணர்வுக்கு ஒரு வடிவம் கொடுத்தது அவர் வீரத்தமிழர் முன்னணி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றத்தை கொண்டு வந்து அவர் பண்ணது எதுவும் பிழை இல்லை. அதனால உடனே அவர் ஆர்எஸ்எஸ் ஆயிடுவார். அவர் ஆர்எஸ்எஸ் குறிக்கோள் எங்க இருக்குது, நோக்கம் என்ன, இவங்களது என்ன அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். எனவே அப்ப அவங்களுக்கு குற்றம் சாட்டுறதுக்கு அது வசதியா இருந்துச்சு. அவங்க வசதியா தானே பேசுவாங்க, அதனால வசதியா இருந்துச்சு. அதனால இப்ப இங்க என்ன அப்படின்னம்னா, இந்து சமய அறநிலையத்துறை வந்துட்டு இந்த விழாவை எடுக்குது. தமிழர் இலக்கியத்திலேயே முருகப்பெருமான் வந்துட்டு மிகப்பெரிய அளவுக்கு போற்றப்படக்கூடிய கடவுளா இருக்கிறார். அப்படி ஈஸ்வரனும் முருகனும் தான் பெரிதும் போற்றப்படுகின்றார். அதுக்கப்புறம் ஐயனாரும் மற்ற மற்ற கடவுள்கள் எல்லாம் மற்ற எல்லாம் குறிப்பு செயல்கள் எல்லாம் இருக்கின்றன. செய்யுட்கள் இப்ப பொது பத்து பாடலை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்துட்டு திருமுருகாற்றுப்படை, நக்கீரனார் கொடுத்த எழுதிய அந்த திருமுருகாற்றுப்படை வந்துட்டு இன்னைக்கும் மிகப்பெரிய ஒரு பக்தி இலக்கியமா போற்றப்படுது. அப்புறம் உங்களுக்கு ஆண்டாளுடைய இலக்கியம் பற்றி உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி தமிழருக்கு வந்துட்டு ஒரு பக்தி இலக்கியம் அப்படின்றதுல தமிழர்களுடைய நாகரிகத்திலையும் பண்பாட்டிலையும் பாரம்பரியத்திலையும் ஒரு மிகுந்த இடம் உண்டு. அதனால வந்துட்டு அந்த அடிப்படையில வந்துட்டு முத்தமிழ் முருகன் இலக்கியம், ஆன்மீகம் இப்படி இன்னும் பல்வேறுபட்ட தளங்கள்ல வந்துட்டு அதற்கு ஒரு விழா எடுக்கணுன்றதுக்கான முதல் முயற்சி இது. ஸோ அந்த முதல் முயற்சியை வந்துட்டு சேகர் பாபு எடுக்கிறார் அமைச்சர். அவ்வளவுதான்.
பாஜகவுமே சில ஆண்டுகளுக்கு முன்பாக முருகன் யாத்திரையெல்லாம் நடத்தினாங்க. அரசியல் ரீதியா ஒவ்வொரு கட்சிகளும் தங்களுக்கு எந்த அளவுக்கு சாதகமா பயன்படும் அப்படின்னு முருகனை கையில் எடுக்கிறாங்க அப்படி புரிஞ்சுக்கலாமா நம்ம?
பயனளிச்சுதா பாஜக வந்துட்டு அவங்களுடைய முன்னாடி இந்து முன்னணி கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு வருஷம் வந்துட்டு அவங்க அந்த தமிழ்நாடு முழுவதும் விநாயகர் ஊர்வலம் நடத்துறாங்க. பயனளிச்சுதா அவங்களுக்கு? ஏன்னா அவங்க ஒரு கலவர நோக்கத்தோட அது பண்ணாங்க. அப்படியே முஸ்லீம் இது வழியா கொண்டு போவாங்க, மசூதி வழியா கொண்டு போவாங்க, அங்க டம்மு டிம்முன்னு மோளங்களெல்லாம் அடிப்பாங்க, உடனே அங்கே ஒரு மோதல் உண்டாகும், அதை வச்சு கலவரம் பண்ணலாம். அதுதான் அவங்களுடைய நோக்கம். இதெல்லாம் பட்டவர்த்தனமா நான் வந்துட்டு பல ஆண்டுகளா பேசிட்டு இருக்கிறேன். ஆனா வெற்றி பெறல. அதுக்கப்புறம் முருகன் இங்க இருந்த போது, எல் முருகன் இருந்த போது தானும் முருகன் தான் தூக்குறது வேறுன்னு அவரும் எடுத்துட்டு போனாரு. வெற்றி பெறல. காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டுல அரசியலுக்கும் ஆன்மீகமும் என்ன அப்படின்றது ஒரு தெளிவான ஒரு புரிதல் உண்டு. அரசியல்ல மக்கள் ஆன்மீகத்தையோ மதத்தையோ சாதியையோ பார்க்கறதே இல்லை. சாதியை முன் வச்சவங்களும் தோத்துருக்குறாங்க, மதத்தை முன் வச்சவங்களும் புறக்கணிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அதனாலதான் இவங்க முன்னெடுத்தது வந்துட்டு அடிபட்டு போச்சு. அப்ப ஏன் இவங்க எடுக்கிறாங்கன்னா, இந்த அரசனுடைய இந்து சமய அறநிலையத்துறை அது செய்யுது. இப்ப இந்து சமய அறநிலையத்துறை வந்துட்டு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணாங்கல்ல, அப்ப கேட்டிருக்க வேண்டியதானே மற்றவங்க. இது வந்துட்டு நீங்க வந்துட்டு ஓட்டுக்காக தான் நீங்க பண்றீங்க, இப்போ உங்களையும் எடுத்து ஓட்டுக்காக தான் அது பண்ணாங்க அப்படி சொல்ல முடியுமா? இந்து சமய அறநிலையத்துறை அப்படின்றது ஒரு கோயிலுடைய நிர்வாகம்னு வரும்போது அந்த கோயிலுடைய கும்பாபிஷேகம் உள்ளிட்ட பல்வேறுபட்ட விடயங்களை உள்ளடக்கியதுதான். எனவே அது அதனுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு அது எல்லாத்தையும் செய்யுது.
நாம் தமிழர் கட்சி தமிழ் கடவுள் முப்பாட்டன் முருகன் அப்படின்னு சொல்றாங்க. பாஜக வந்து கடு தமிழ் கடவுள்னு சொல்லாதீங்க, கடவுள்னு சொல்லுங்க, அதுதான் சரியானதா இருக்கும் அப்படிங்கிற அரசியலை முன்னெடுக்கிறாங்க.
ம் ஆமா ஆமா அவங்க இந்துன்னு நம்மள நாம் தமிழ்நாடு வந்துட்டு தங்களை தமிழ்நாட்டு மக்கள் தங்களை இந்துன்னு சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க.
எப்படி அதை புரிஞ்சுக்கிறது?
அது ஒருபோதும் தமிழர்கள் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா தமிழருடைய எந்த விதமான விழாக்களாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அது ஒரு தனித்தன்மை, தமிழருடைய பாரம்பரிய வழியில தான் அது இருக்கு. ஹிந்துன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு ஹிந்துன்னு இவங்க சொல்றாங்க. ஹிந்து அப்படின்றதுக்காக எந்த ஒரு விழாவும் இன்னும் சொல்லப்போனா இந்தியா ஃபுல்லாவே நடக்கிறது இல்லை. பொங்கல் இருக்குது, அறுவடை திருவிழா, தீபாவளி இருக்கு. அது எப்படி இந்துக்களும் கொண்டாடுவாங்க, ஜைனர்களும் கொண்டாடுவாங்க? சமணர்களுடைய பண்டிகை தானே அது, இல்லையா? அவர் சமண மகாவீரர் வச்சுதானே அது வந்துச்சு. அவரு மகாவீரர் சொன்னதானே தீபம் ஏற்றுதல், தீப ஆவடி, ஆவடி என்றால் வரிசை என்ற அர்த்தம். அந்த அடிப்படையில இவங்க எப்படி எடுத்துக்கிட்டாங்க? ஸோ இவங்களுக்கு அப்படின்னா இந்து மதம் அப்படின்னு சொல்லக்கூடிய வேதிக் ரிலிஜியன் நீங்க கொண்டு போனீங்கன்னா அது வேற. அந்த வேதிக் ரிலிஜியன் வேதாந்திகள் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் நம்ம ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர், திரு சுவாமி விவேகானந்தர், இவங்கெல்லாம் வர்றாங்க அந்த அடியொற்றி. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேதத்தை பற்றியும் வேதத்தினுடைய அடிப்படைகளை பற்றியும் எப்படி இறைவனை உணர்தல் அப்படின்றத பற்றி அவங்க பேசுவாங்க. இவங்க மதத்தை மட்டுமே பேசுவாங்க. இந்து மதம், நாம இந்துக்கள், நாம தான் மெஜாரிட்டி அப்படிலாம் பேசிக்கிட்டு அரசியல் படுத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ இவங்களோட ஆன்மீகமும் கிடையாது, உண்மையான விவேகானந்தர் கற்பிக்கக்கூடிய அந்த மதமும் இவங்க கிட்ட கிடையாது. தமிழர்களை பொறுத்த வரைக்கும் கேட்குறேன், இப்போ தமிழர்கள் நம்மளாம் வந்துட்டு பொங்கல் கொண்டாடுறோம். பொங்கலுக்கு நம்ம என்ன பண்றோம்? பொங்கல் இடுவோம்.
பொங்கல் பொங்கல் கண்டு
பொங்கல் இடும்போது வீட்டினுடைய முற்றத்துல, நகர மையங்கள் எல்லாம் கிராமங்களில் போனீங்கன்னா வீட்டினுடைய முற்றத்துல சூரியனை பார்த்து அடுப்பு ஏற்றி கொளுத்தி, அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு பொங்கலை வச்சு அந்த புது பானையில அப்புறம் புத்தரிசியை போட்டு வெள்ளமெல்லாம் போட்டு மஞ்சளை கட்டி பொங்கலோ பொங்கல்னு கத்தி நம்ம இறக்கி வச்சுட்டு கும்பிடுவோம். அந்த தீபாராதனை கூட சூரியனுக்கு தான் காட்டுவோம். இதுதான் காட்டிட்டு எல்லாரும் வணங்குவோம். சரிதானா? இது பிராமணர் வீடுகள் நடக்குதா? பார்த்துருக்கீங்களா? என்னைக்காச்சும் பொங்கல் இப்படிதான் கொண்டாடணும் அப்படின்னு சங்கர மடம் சொல்லியிருக்கா? ஆனா ஒரு அடிப்படை அடையாளத்துல பாத்தீங்கன்னா அவங்களும் இந்து நாமளும் இந்து, சரிதானா? ஆனா எவ்வளவு பெரிய வித்தியாசம். மாட்டு பொங்கல் நம்ம எடுக்கிறோம், மாடுகளுக்கு நம்ம கும்பிடுறோம். கும்பிட்டதுக்கு பிற்பாடு காத்தால மத்தியானம், அதுக்கப்புறம் சாயந்தரத்துல பாத்தீங்கன்னா முன்னோருக்கு நம்ம படைப்போம், படைப்போம்ல. அந்த முன்னோருக்கு படைக்கிறது அப்படின்றது பிராமணர் வீடுகளை நடக்குதா? அதே மாதிரி காணும் பொங்கல் அப்படின்ற அன்னைக்கு தான் நம்ம வந்துட்டு உறவினர் வீடுகளுக்கு போவோம், பொன் கொடுக்கறது, பெண் எடுக்கிறது, எல்லாமே பேச்சுவார்த்தை தொடங்கும். அது அவங்கள நடக்குதா? ஆக தமிழர்கள் அப்படின்றவங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு இயற்கையோடு இயைந்த ஒரு திணை சார்ந்த வாழ்வியலை கொண்ட மக்கள். இவங்களுக்கும் இந்து மதத்துக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அப்படி சொல்லும் போது நம்முடைய மலைப்பகுதி அங்கே இருக்கக்கூடிய மக்களினுடைய கடவுளாக போற்றப்படுபவர் குமரன் முருகன் இதுதான். ஆக இந்து அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாதுன்னு நம்ம சொல்றதுக்கு நம்முடைய பண்பாட்டை அழிக்கிறதுக்காக பாஜகவும் ஆர் எஸ் எஸும் செய்யக்கூடிய முயற்சி தான். தமிழர் என்கின்ற ஒரு அடையாளம் தான் தமிழருடைய வாழ்வியல்லையே வந்துட்டு இருக்கு. ஸோ இதுல இருந்துட்டு மாறவே முடியாது. எனவே இதை கொண்டாடும் போது அவங்களுக்கு ஒரு கடுப்பு இருக்குது உள்ள அப்படியே. அந்த அதை ரொம்ப தமாஷான செஞ்சாங்க. அந்த வேல் இதை பண்ணதெல்லாம் நீங்க எந்த அளவுக்கு ஒத்து கவனிச்சிங்கன்னு தெரியாது. இந்த ஒற்றை கொம்பெல்லாம் இல்லையா, அந்த கொம்பனுடைய முனையில வந்துட்டு வேலை வச்சு இவங்க என்ன பண்ணாங்க, முதல்ல எடுத்துட்டு போயிட்டு அவங்களுடைய பூஜை அறையில வைக்கிறாங்க.
பிவிசி பைப்பு.
ஆஹ் வச்சு முதல்ல அந்த மாதிரி ஒரு அவங்களோட அந்த அவங்க படம் எடுத்து வெளியிட்டாங்க. அந்த படங்கள்ல எங்கேயுமே முருகர் இல்லை. இப்போ என்னோட வீட்டு பூஜை அறைக்கு போங்க, எத்தனை இடத்துல முருகர் கேலண்டர்ல இருந்துட்டு அங்க வரைக்கும் இருக்கிறாரு பாருங்க. முருகருடைய சின்ன அந்த வடிவமே இருக்கும். ஐயனாரும் ஐயப்பனும் இருப்பாங்க, குலதெய்வ படங்கள் இருக்கும், இஷ்ட தெய்வங்களுடைய படமும் இருக்கும். அங்க போய் பாருங்க, ராமர் பட்டாபிஷேகம் இதெல்லாம் தான் இருக்குமே தவிர இதெல்லாம் இருக்கவே இருக்காது. குலதெய்வ படத்துல இருந்துட்டு முருகனுடைய படத்துல இருந்துட்டு எதுவுமே இருக்காது அவங்களோட இதுல. ஆனா அப்படி ஒரு இதை பண்ணிட்டு நம்மளை ஏமாத்த பார்த்தாங்க. இதான் உண்மை. இது தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப புரிஞ்சுவாங்க. இவன் புதுசா வேலை தூக்குறது, நம்ம தைப்பூசத்துக்கு நம்ம வந்துட்டு காவடியை தூக்குறோம். என் நண்பர்கள்லாம் இருக்காங்க, தீபாவளி அன்னைக்கு ஆரம்பிச்சாங்கன்னா அடுத்த ஒரு நாலஞ்சு நாள் நடந்தே போய் மதுரையில மீனாட்சி அம்மன் கோயில்ல கும்பிட்டுட்டு அப்படியே நடந்தே போயிட்டு அங்க போயிட்டு சாமி கும்பிட்டு வருவாங்க. ஒரு வாரம் அப்படியே போவாங்க. அப்படி பாத்தீங்கன்னா அதுக்குன்னே ஒரு தனி பாதை உண்டு. அதுல யாரெல்லாம் போறாங்க? என்னைக்காச்சும் ஒரு பிராமண குடும்பம், பிராமணர்கள் அப்படி போயிருக்க பார்த்துருக்கீங்களா? அப்போ இந்துக்கள் அப்படின்றது இவங்களுடைய பிராண்ட் ஆஃப் பாலிடிக்ஸ். கட்டாயம் தமிழருடைய ஆன்மீகம் கிடையவே கிடையாது. தமிழருடைய ஆன்மீகம் இதை தொடர்புடையதுதான். அப்போ அதுல முருகப்பெருமான் மையமான ஒண்ணு, ஆண்டாளும் மையமான ஒண்ணு, பெருமாள் உண்டு, எல்லாமே அந்த வழிபாடு உண்டு. ஸோ அவங்களுக்கும் நமக்குமான வித்தியாசம்ன்றது பெருத்த வித்தியாசம், பெரிய வித்தியாசம்.
முருகப்பெருமானுடைய படங்கள் பத்தி குறிப்பிட்டிருந்தீங்க. வழக்கமா ஒரு அரசன் போன்ற ஒரு தோற்றம் அல்லது ஆண்டி போன்ற ஒரு தோற்றம் தான் பயன்படுத்துவாங்க.
ஆமா,
நாம் தமிழர் கட்சி தான், வீரத்தமிழர் முன்னணி தான் வந்து ஒரு கட்டுக்கோப்பா ஒரு திடகாத்திரமான ஒரு போர் வீரனை போல ஒரு தோற்றத்தை பயன்படுத்தி இருந்தாங்க. எப்படி இதை பார்க்கிறீங்க?
அது சீமானுடைய வரைவு, அது சீமானுடைய வரைவு அது. அதாவது அப்படி தூக்கிட்டு போட்டு குறிஞ்சில கடவுள் அப்படின்ற மாதிரி போட்டுக்கிட்டு அவர் ஏதோ வேலை வீசுற மாதிரி அப்படி அவர் சித்தரிச்சுக்கிட்டார், அவ்வளவுதான். நம்மை பொறுத்த வரைக்கும் ஆண்டி கோலத்தை வழிபடுவோம், மணக்கோலத்தை வழிபடுவோம், அடுத்தபடியா ராஜ அலங்காரம்னு அந்த மூணு தான், இதுதான் இங்க வழிபடுவோம். அதுவும் அந்த திருமண கோலம்னா வந்துட்டு மற்ற இடம் தான், திருப்பரங்குன்றமோ இல்லை திருத்தணியிலையும் தான் நம்ம வழிபடுவோம். இல்லை அழகர் அந்த முறையில தான் வழிபடுவோம், மற்றபடி வேற எங்கேயும் கிடையாது. ஸோ அது அவருடைய அரசியல் ரீதியா அவர் வரைஞ்சிக்கிட்ட படம், அவர் கோயில் அவருடைய கொடியை உருவாக்கின மாதிரி அதுவும் ஒண்ணு. அது நம்ம பெருசா பேச வேண்டாம்.
திமுக சில நாட்களுக்கு முன்பு சட்ட அமைச்சர் ரகுபதி அவர்கள் பேசும்போது ராமர் மாடலை நாங்க பின்பற்றுறோம், திராவிட மாடலுக்கு முன்னோடி ராமர் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பாஜக ராமரை கையில் எடுத்தாங்க, முருகனை கையில் எடுக்கிறாங்க, இது அப்படியே திமுகவும் செய்யுது அப்படிங்கிற ஒரு சர்ச்சையும் வரத்தான் ஐயா செய்யுது.
இன்னைக்கு கூட தமிழிசை சவுந்தரராஜன் சொன்னார், எது எதுக்கோ போறீங்களே, இதுக்கு போக வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலினை கேட்டாங்க. ஸ்டாலின் ஏன் இதுக்கு போய் நிற்கல, முக்கியமான விழாவாச்சு அப்படின்ட்டு. ஸோ அவருக்கு வந்துட்டு தெரியல, மோடி மாதிரி மைலேஜ் எடுக்கிறது வந்துட்டு ஸ்டாலினுக்கு தெரியல. அப்படியே தூக்கிக்கிட்டு ஒரு ஒரு மணி நேரம் நடந்தார்ல அங்கே ராமர் கோயில், அந்த மாதிரி நடக்கிறது இவருக்கு தெரியல. இதுல இருந்தே தெரியுது அவங்க வேற இவங்க வேறன்ட்டு. இவர் வந்துட்டு கொள்கை வழியில தன்னுடைய தனிப்பட்ட கொள்கையை தன்னோட வச்சுக்கிறாரு. அரசு அந்த விழாவை எடுக்குது, அந்த விழாவினுடைய நோக்கத்தை அவர் அப்படியே சொல்றாரு. அது அந்த மாநாட்டில் அது பேசப்படுது. எவ்வளவு டீசெண்டா நடக்குது பாருங்க. இது இவங்களே இருந்தாங்கன்னு வச்சு இப்போ வேற யாராவது இருந்தாங்கன்னா இது வந்துட்டு இதே வந்துட்டு உத்தரப்பிரதேசத்துல நடக்குது, இல்லாட்டி யோகி ஆதித்யநாத் மாதிரி இவன் ஒருத்தர் தான் அப்படின்னோம்னா உடனே கீழே இருந்துட்டு அப்படியே தூக்கிட்டு போயிட்டு இன்னைக்கு அத்தால ஆறு மணில இருந்துட்டு இன்னைக்கு இப்போ பதினோரு மணி வரைக்கும் இந்த தூக்கிட்டு போயிட்டு அப்படியே அதை கொடுக்கறது, அதை பூஜை பண்றது, இதெல்லாம் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுடைய வழிமுறை வேற, அவங்களுடைய அரசியல் மதவாதத்தை சார்ந்திருக்கிறது. இங்க இவங்க சொல்லக்கூடிய இந்த அரசியல் அப்படின்றது மக்கள் நலனை சார்ந்திருக்கிறது, மக்களை ஒட்டி இருக்கிறது. அவ்வளவுதான் வித்தியாசம்.
அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, நீங்க கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு போறீங்க, இஸ்லாமியர்களோட பண்டிகைக்கு போய் கலந்துக்கிறீங்க, அங்க போய் குல்லா வச்சுக்கிறீங்க, அந்த மட மத அடையாளங்களை அப்படியே ஏத்துக்கிறீங்க. ஆனா தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இந்துக்களின் கட்சின்னு சொல்லிக்கிறீங்க, நாங்க தான் மாநாடு நடத்துறோம், நாங்க தான் அறுபடை வீடுகளுக்கும் இவ்வளவு செஞ்சிருக்கிறோம் இப்படிங்கிற ஒரு பட்டியல் தரக்கூடிய நீங்க ஏன் விபூதி வச்சுக்கிறது இல்லை, குங்குமம் வச்சுக்கிறது இல்லை இப்படிங்கிற ஒரு கேள்விகளையும் கேட்கத்தானே செய்யறாங்க.
இப்ப நானும் ஹிந்து பார்த்தாலே தெரியல, நான் முருகனையும் வழிபடுவேன், எல்லாரையும் வழிபடுவேன், ஸ்ரீராமரையும் வழிபடுவேன். ரைட்டா நான் வச்சிருக்கேன் விபூதி. வெளிப்படுத்துறது அப்படின்றது வந்துட்டு அவனுடைய சொந்த விருப்பம் அப்படின்றது
இல்ல அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, அண்ணா திமுக காரங்க இதெல்லாம் செய்யறாங்க, ஆனா திமுக காரங்க திட்டமிட்டு இந்து அடையாளங்களை புறக்கணிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை. காரணம் என்ன அப்படின்னம்னா, அதிமுக என்ன செய்யுதுன்றதை விடட்டும். நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னம்னா, அந்த கோவில் கருவறைக்கு போறது போய் பூஜை பண்றக்கூடிய அந்த உரிமை அப்படின்றது என்ன, எல்லாரும் இந்து தானே.
எல்லாரும் தானே. அப்புறம் நாங்க மட்டும் தான் போயிட்டு அந்த அதை பூஜை பண்ணுவோம், புனஸ்காரம் பண்ணுவோம்னு சொல்றது வந்துட்டு எப்படி சரியானது? சரியாது? வேற ஒரு மதத்துல அப்படி இருக்கா? சொல்ல முடியுமா? சமத்துவம் அப்படின்றது படைப்பினுடைய கோட்பாடு. ஆத்மானம் சர்வம் பூதானி, இது கிருஷ்ணனுடைய வார்த்தை. பரமாத்மாவாகிய நான் ஆத்மனாகவே எல்லாமே, ஆத்மனாகவே நான் எல்லா வடிவங்களிலும் நிற்கின்றேன் அப்படின்றதுதான். நான் வந்துட்டு ஒரு வடிவத்துல ayyanathan, அடிப்படையில நானும் நீங்களோ ஆத்மன் தான். இதுதான் இந்துசம், அதுதான் பிலாசபி. இன்னும் சொல்ல போனா வேதிக் ரிலிஜன். இந்துசம்லாம் சொல்லக்கூடாது, தப்பு, அது ஒரிஜினலா தப்பு. அடுத்தபடி என்ன ஒண்ணு, தத் ஏகம், நீக்கமற எங்கேயும் நிறைந்திருக்கக்கூடிய இறைவா அப்படின்னு தான் வந்துட்டு தமிழர் வணங்குறாங்க. இறை அப்படின்றதான் எங்களுடைய கோட்பாடு. வடிவம் கொடுத்து நாங்க வணங்குறது முருகரா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம், இவ்வளவுதான். இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா ஈக்குவாலிட்டி தான் இருக்கும். எங்களுடைய பெண்களுக்கும் ஈக்குவாலிட்டி இருக்கும், ஆண்களுக்கும் ஈக்குவாலிட்டி இருக்கும். எல்லாமே தமிழர் சமயத்துல எல்லாமே அது ஈக்குவலா தான் இருக்கும். நான் கேட்கிறேன், தமிழருடைய சமயமான சைவத்திலையும் வைணவத்திலையும் இப்படிப்பட்ட வேறுபாடுகள் இருக்கா? இல்ல தமிழர்கள் பின் பிற்காலத்துல அவங்க கடைபிடித்த சமண மதம் இருந்தது இல்ல, காஞ்சிபுரத்துல இருந்து ஆரம்பிச்சு இலங்கை வரைக்கும் இருந்தது சமண மதம், ஆஹ் அதான் ஜெயின்ஸ். அதுல ஏதாவது இருக்கா அந்த மாதிரிலாம்? ஆனா உன்னுடைய இதுல என்ன இருக்கு? போறான்னு நானு கும்பாபிஷேகம் மேல எடுத்துட்டு போயிட்டு தண்ணி ஊத்தும் போது தமிழை நிக்க கூடாது, பூணூல் போட்டவன் தான் செய்ய முடியும்னு சொன்னாங்கல்ல, நாங்க போறான்னு. அப்ப நான் ஆன்மீக ரீதியா பல கேள்விகள் கேட்டேன், அவங்க சிவாச்சாரியார்களால பதில் சொல்ல முடியல. ஒரு பக்திமான் கிருஷ்ணசாமி பெரியவர், அவர் வந்துட்டு போயிட்டு சிதம்பரமுடைய கோயிலினுடைய அந்த மைய மண்டபத்துல நின்றுக்கிட்டு அவர் வந்துட்டு இறைவனை நோக்கி தேவார திருவாசகம் பாடுறத ஒத்துக்காம அவர் தூக்கிட்டு வந்து வெளில போட்டாங்களா இல்லையா? போட்டாங்களா இல்லையா? அவர் யாரு? அப்ப எப்படி அந்த இடத்துல வந்துட்டு ஒரு கொள்கை உடையவன் எப்படி அவங்க போவான்? ஏன் திருமா வரல, ஏன் ஸ்டாலின் வரல, ஏன் அப்படின்னம்னா அப்புறம் அவங்க போயிட்டு வந்துட்டோட நீங்க அந்த இடத்த கழுவி விடுவீங்க. செஞ்சிருக்கிறீங்க, சிலையை கழுவி விட்ட ஆட்கள் தான் இவங்கெல்லாம். எனவே அவங்களுடைய கொள்கை கோட்பாட்டுக்கு ஏத்த மாதிரி இங்க நடக்கவே இல்லை. கடந்த ஒரு ஆயிரம் ஆண்டுகளாக வழமையில இருக்கிறதெல்லாம் வந்துட்டு இந்து மதம்ன்ற போர்வையில பிராமணிசம் தானே ஒழிய அது வந்துட்டு ஒரு ஆன்மீக மதமாக பழக்க வழக்கமாக தொண்டாக இருக்கவே இல்லவே இல்லை.
நாங்க ராம்லீலா நடத்தினா திராவிடர் கழகம் ராவண லீலா நடத்துறாங்க, விநாயகர் சிலையை நாங்க கொண்டாடணும்னா இவங்க விநாயகர் சிலையை உடைக்கிறாங்க. இப்படி முழுக்க முழுக்க இந்து விரோத சக்தியா இருந்து கொண்டு திமுக வந்து இப்ப ஓட்டுக்காக வேஷம் போடுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
என்னைக்கு வந்துட்டு திரா திமுக அதை செஞ்சது? உங்ககிட்ட நான் கேட்கிறேன், திமுக எல்லாம் செஞ்சுச்சா?
இது திகாவை கேட்க வேண்டிய கேள்வி. திமுக அதெல்லாம் செஞ்சதில்லை. திமுக என்னைக்கும் வந்துட்டு ராவணன் லீலா நடத்துனது இல்லை, அது பிள்ளையாரையும் உடைச்சதில்லை, அண்ணாவும் உடைச்சதில்லை, திமுக யாரும் உடைச்சதில்லை. எனவே இது அவங்களுடைய தொடர்பற்ற கேள்வி.
இப்ப கந்த சஷ்டி கவசம், அந்த கருப்பர் கூட்டம், அந்த பாடெல்லாம் பெரிய சர்ச்சையாச்சு.
ஆமா, சர்ச்சையாச்சு.
ஆனா இவங்களுக்கெல்லாம் அடைக்கலம் கொடுக்கறது திமுக தான் அப்படிங்கிற ஒரு பார்வையும் நம்ம புறந்தள்ளிட முடியாதுல்ல.
அப்ப கேஸ் போட்டாங்கல்ல, கேஸை ஃபைல் பண்ணாங்களா, அது நிறுத்தப்பட்டதா? அதான் முக்கியம். இப்போ அரசமைப்பு வந்துட்டு கருத்துரிமைக்கு இடம் கொடுக்குது, மத சுதந்திரத்துக்கும் இடம் கொடுக்குது. அப்ப ரெண்டு தானே சரி.
ம்.
அவன் கருத்தை சொல்றான். அப்ப அந்த கருத்து சொல்லும் போது நான் போயிட்டு நியூஸ் செவன் தொலைக்காட்சியில அரை மணி நேரம் நான் வாதிட்டது என்னன்னா, அரசமைப்பு உனக்கு கொடுத்த அந்த கருத்துரிமை அப்படின்றது இன்னொருத்தரை புண்படுத்துவதற்காகவோ அவதூறா பேசுறதுக்கான உரிமை கிடையாது அப்படின்னு சொல்லி வாதிட்ட நின்று போச்சு அது.
ம். ம்.
அப்ப இங்க இருக்கக்கூடிய திமுக அரசு வந்துட்டு அதை கட்டுப்படுத்திடுச்சு. அது ஆர் எஸ் பாரதி தான் சொல்லிட்டு செஞ்சார், எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களெல்லாம் நிறுத்தினாங்களே.
ம்.
அப்ப அதுதான் சொல்ல வரேன், எந்த அரசு ஒரு செக்குலர் ஸ்டேட் அப்படின்றத திமுக அண்ணா காலத்துல இருந்துட்டு தொடர்ந்து நிரூபிச்சுக்கிட்டே வருது. ஏன் இன்னும் சொல்ல போனா பெருந்தலைவர் காமராஜர் வந்ததுல இருந்துட்டே வந்துட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப இது வந்து ஒரு செக்குலர் ஸ்டேட்டா தான் இருந்தது. ஏன் அதுக்கு முன்னாடி ராஜகோபால் ஆச்சாரியார் இருந்த போது கூட அப்படிதான். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் போனாங்க. இப்போ காமராஜர் கூட இந்த பரிவட்டம் கட்டும் போதெல்லாம் கூட வேண்டாம்னு தான் சொன்னாரு. ஏன் வேண்டாம்னு சொன்னாரு? அவரு நத்திகாரா இல்ல, நம்பிக்கை இல்லை, அவ்வளவுதான். ஆஹ் இங்க மோடி வந்துட்டு முஸ்லீம்கள் வந்துட்டு குல்லா போடும்போது தடுத்தாரா இல்லையா? தடுத்தாரா இல்லையா? அந்த மாதிரி ஒரு ஒருத்தருடைய தனிப்பட்ட கொள்கை அப்படின்றதுக்கான இடம் இருக்கு.
ம்.
அதே நேரத்துல ஒரு அரசு கடைபிடிக்க வேண்டிய வேலை, கடமை அப்படின்றது என்னன்றதும் அரசு அமைப்புப்படி இருக்கு.
நிறைவு கேள்வியாக, நாம் தமிழர் கட்சி முப்பாட்டன் முருகன் அப்படின்னு முன்வைக்கிறாங்க. திமுக முத்தமிழ் முருகன் அப்படின்னு எடுக்கிறாங்க. பாஜக இந்து கடவுள் முருகன் கையில் எடுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அதிமுக காரங்க என்ன சொல்றாங்கன்னா, எடப்பாடி அவர்கள் தான் வந்து தைப்பூசத்துக்கு விடுமுறை விடுமுறை அறிவிச்சிருந்தாரு இப்படிங்கிற பார்வைகள் எல்லாம் முன்வைக்கிறாங்க.
லீவ் விட்டது.
எல்லா கட்சிகளும் போட்டி போட்டு முருகனை நாங்க தான் சரியான அங்கீகாரம் கொடுக்குறோம், நீங்க எங்களை தான் ஆதரிக்கணும் அப்படிங்கிற ஒரு மறைமுக செய்தி கொடுக்குறாங்கன்னு எடுத்து
முருகனுக்கு யாரும் அங்கீகாரம்லாம் கொடுக்கறது இல்லைங்க. முருகனை அவங்களும் ஒரு ஒரு அடையாளமே எடுத்துட்டு அரசியல் பண்றாங்க. இப்ப நாம் தமிழர் கட்சி ஏன் செஞ்சது அப்படின்றதுக்காக வலிமையான காரணத்தை நான் சொன்னேன். தமிழ் தேசியம் அப்படின்றது கடவுள் மறுப்பையோ பண்பாட்டு மறுப்பையோ கொண்டது அல்ல அப்படின்றது சொல்றதுக்காகவும், கோயிலுக்குள்ளேயும் தமிழ் தேசிய தமிழ் தேசிய ஒழிக்கணும் அப்படின்றதுக்காகவும் சீமான் வந்துட்டு அதை கையில் எடுத்தாரு.
பூசாரிகள் மாநாடு கூட
ஆமா எடுத்தாரு. அதே மாதிரி தமிழ் த தமிழர் தேசிய தமிழ் தேச பொது உடைமை கட்சி அது இப்போ வந்துட்டு என்ன ஒரு வேற ஒரு பேர்ல ஐயா மணியரசன் அவர் நடத்தக்கூடிய அந்த இயக்கம், அவங்கெல்லாம் கும்பாபிஷேகத்துக்காக வந்து போராடினாங்களே இல்லையா? தமிழருடைய உரிமைக்காக தான் போராடினாங்க. இது வேறு. திமுக நடத்துறது முத்தமிழ் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, முருகன் போற்றப்படுபவர், பக்தி இலக்கியத்துல மட்டும் இல்லை இலக்கியத்திலையும் இருக்கிறவர், அதனால எங்களுடைய சமூக வாழ்வோட ஒரு அங்கமா இருக்கிறவர், அதனால நம்ம பண்றோம். இது ரெண்டு. பாஜக சொல்றது இந்து முருகன் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. அது மட்டும்தான் போலி, மற்றதெல்லாம் சரியே.
ஐயா, இதை பத்தி பேசிட்டு இருக்கும்போதே வந்து அந்த குறிப்பா அந்த அறுபடை வீடுகள்ல ஒண்ணான பழனி கோயில்ல பண்டாரம் அவங்களுக்கான அந்த உரிமை மறுக்கப்படுது அப்படிங்கிற ஒரு சர்ச்சையும் கிளம்பி வண்ணம் தானே இருக்கு.
உள்ளபடியே வழிபாட்டு வழிபாடை வந்துட்டு தொன்று தொட்டு யார் செஞ்சுக்கிட்டு வந்தது அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, எந்த இடத்துலையுமே அந்த இடத்துல பிராமணர்கள் கிடையாது. தமிழர்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்துட்டு சிவாச்சாரியார்கள் அப்படின்ட்டு இவங்க சொல்லிட்டு இவங்க போறாங்க பிராமணர்கள். இன்னொரு பக்கத்துல பார்த்தீங்கன்னா எங்களுடைய வழிவந்த பூசாரிகள் ஒன்று வந்துட்டு பண்டாரங்கள், இன்னொருத்தர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் அவங்கள வச்சுதான் என்னுடைய கும்ப குல குலதெய்வ கோயிலுடைய கும்பாபிஷேகத்தை நான் நடத்துறேன். எங்களுடைய ட்ரெடிஷன் வந்துட்டு ஓதுவார் தான். ஓதுவார்கள் தான் எல்லாமே பண்ணுவாங்க. அவங்க தான் கோயிலில் போயிட்டு என்ன பண்ணுவாங்க, தேவாரம் திருவாசகத்தை ஓதி அதை பற்றி தான் வந்துட்டு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? இந்த ஆயிரம் கண்ணுடையாள் அப்படின்னு சொல்லி போடுறதா இருந்தாலும் சரி, மற்றபடி சொல்லக்கூடியதாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே வந்துட்டு அந்த தமிழருடைய ஆன்மீக நூல்ல இருந்துட்டு இருக்கக்கூடிய செய்யுட்களை பாடல்களாக இப்போ பாடுறது அப்படின்றது தான் பொதுவாக தமிழ்நாட்டினுடைய கோயில்கள் எல்லா இடத்துலையும் ஒலிக்கக்கூடியதாக இருந்தது. தேவாஸ் தேவாரம் பாடுறது, திருவாசகம் பாடுறது அப்படின்றது தான் வந்துட்டு இருக்கவே இருக்கு. இன்னைக்கும் அது பல கோயில்கள்ல அது இருக்கு. பிராமணர்கள் வேதத்தை ஓதுறது அப்படிலாம் கிடையவே கிடையாது, எதுவுமே கிடையாது. இன்னும் சொல்ல போனா தேவார திருவாசகம் ஓதுறது தான் இவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா மகா மண்டபத்துக்கு முன்னாடி கோயிலுடைய பிரகாரத்துக்கு வெளியில இருக்கக்கூடிய அர்த்த மண்டபம் இருக்கு. அந்த அர்த்த மண்டபத்துல தான் அந்த பிராமணர்கள் வந்து உட்கார்ந்த இடமே. கோயிலுடைய அந்த கருவறை கிடையாது. அது நான் சொல்லக்கூடிய அவர்களுக்கு தான் இருந்துச்சு. ஸோ அவங்கள வச்சு தான் நாங்கள் எல்லாத்தையுமே பண்ணோம். அவங்க தான் சொல்லி அதையே இவங்க காப்பி அடிச்சுட்டு இவங்க தான் பண்றோம்னு சொல்லிட்டு எல்லாமே வந்துட்டு சிவன் அருளியது, அது எங்களுக்கு தான் அருளியது அப்படின்னு கேட்டாங்க. உங்களை யாருக்கு அருளியதுன்னு நம்ம எதிர்கேள்வி கேட்டோம். அது வேற விஷயம். அப்போ ஓதுவார்களை வைத்துத்தான் நாங்கள் செய்வோம். ஓதுவார்கள் தான் இருந்தாங்க. ஓதுவார்களும் பண்டாரங்களும் தான் வந்துட்டு அவங்க வந்துட்டு செஞ்சுட்டு இருந்தாங்க. எதுவுமே பிராமணர்களுக்கு தமிழர்களுடைய வழிமுறைகளை பத்தி எதுவுமே தெரியாது. எல்லாம் இங்க வந்துட்டு அடாப்ட் பண்ணிக்கிட்டது தான். நீங்க நீங்க நல்லா உங்களுக்கு உங்களுக்கு தெரியாது, எங்களுக்கெல்லாம் தெரியும். எதை வந்துட்டு பிராமணர்கள் வந்துட்டு செய்யறாங்களோ கருமாதி அப்படின்றதுக்காக என்னென்னலாம் வீட்டுக்குள்ள வந்து செய்யறாங்களோ அந்த காரியத்துக்கு முன்னாடி செய்யக்கூடிய விடயம், தவசத்துக்கு முன்னாடி செய்யக்கூடிய விடயம் எல்லாமே பண்டாரங்கள் வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா அந்த சுடுகாட்டுல செய்யக்கூடியதான் இவங்க செய்வாங்க. எங்களுடைய பண்டாரங்கள் என்னெல்லாம் செய்யறாங்களோ சுடுகாட்டுல முதல்ல அன்னைக்கு எடுத்துட்டு போயிட்டு எரிக்கிறதுக்கு மறுநாள் வந்துட்டு அந்த சாம்பல் இதெல்லாம் எடுத்துட்டு அந்த எடுத்துட்டு அதாவது எரிஞ்ச உடனே மிச்சம் மீதி எலும்பெல்லாம் இருக்கு இல்லைங்களா, வந்துட்டு அதுக்கு என்ன சொல்றது, எடுத்துட்டு போயிட்டு கரைப்போம். அதெல்லாம் வச்சு பண்ற படைக்கிறது பண்றது படைக்கிறது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா பண்டாரங்கள் செய்வாங்க. இந்த பண்டாரங்கள் செய்யறது அப்படியே பிராமணர்கள் செய்வாங்க, குருக்கள்னு சொல்லக்கூடியவங்க இவங்க செய்வாங்க. அப்போ உண்மையிலேயே பார்த்தீங்க அப்படின்னம்னா தமிழருடைய இதுல வந்துட்டு இடம் பிடிச்சவங்க அவங்க தான். அதே மாதிரி சோதிடம் அப்படின்னு பண்ணும்போது எங்களுக்குன்னு இருக்கக்கூடிய வள்ளுவர்கள், வள்ளுவம் அப்படின்ற ஒரு கம்யூனிட்டியா இருக்கு, அவங்க தான் பண்ணுவாங்க, சிறப்பாக அவங்க தான் பண்ணுவாங்க. இவங்களும் ஜோதிடத்தின் மூலமா தான் வச்சுட்டு வந்தாங்க. பார்ப்பனர், பார்ப்பர், பார்த்து சொல்பவர் அப்படின்ற அடிப்படையில தான் பார்ப்பனர். அது இழி வார்த்தை கிடையாது. நான் பொதுவாக பிராமணர்ன்ற வார்த்தையை நான் உச்சரிப்பேன், பட் இவங்க பார்ப்பனர் அப்படின்றது வந்துட்டு இந்த மாதிரி தான்.
ஓகே.
ஸோ பழனி கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னம்னா வந்துட்டு எங்களுடைய ட்ரெடிஷனை முழுமையாக, தமிழர்களுடைய பாரம்பரியத்தை முழுமையாக இருக்கக்கூடிய அதுதான். அங்கே போகருடைய இது இருக்குது, எல்லாமே இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா பதினெட்டு சித்தர்களுடைய இடம் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் அது ஒரு சித்தர் பீடம்னு சொல்லலாம். அந்த அளவிற்கான இது இருக்குது. சுத்திலும் முத்திலும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பழனி அப்படின்றது தமிழருடைய பண்பாட்டு தளத்தில் முக்கியமான ஒரு இடம் அது. அது பிராமணர்களுக்கு சம்பந்தமே கிடையாது. ஆனால் அவங்களுடைய ஆக்கிரமிப்பாக தான் கடந்த நூ ஆயிரம் வருடங்களாகன்னு சொல்லிட்டேனே, அதில் தான் வந்துட்டு இருக்கு. அதனால எல்லாமே பறி போச்சு, அதெல்லாம் மீட்கணும். என்னை கூட சொல்லும்போது வாழ்த்துறையில சொல்லும் போது தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்லுவார், அங்கே சமத்துவம் வேணும் கோயில் கருவறைக்குள்ள. படைப்பிலேயே சமத்துவம் தான், சமத்துவத்தை ஏற்றுக்கொண்டதுதான் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்றது தான். ஸோ இதுதான் இங்கே செய்தொழில் வேற்றுமையான் அப்படின்னா சொன்னது என்னன்னா, செய்யற தொழில அவனுக்குள்ள வேற்றுமை வரும், அதான் ஜாதி அப்படின்னு எச்ராஜா விளக்கம் கொடுக்குறாருல. செய்தொழில் வேற்றுமையான்னா பொறுப்பை பொறுத்து அவனுக்கெல்லாம் இருக்கும். அரசனா இருக்கிறவனும் ஒரு கடமை தான், விவசாயின்றவனும் ஒரு கடமை தான், ச சரிதானா, போருக்கு போறவனும் ஒரு கடமை தான். மூணு இருந்தா தான் அரசு நாடு எல்லாமே. ஸோ இதைத்தான் செய்தொழில் வேற்றுமை இருக்கு, அது வேறு விடயம். அது அல்ல, அது பிறப்பின் அடிப்படையிலான பாகுபாடு கிடையாது. ஆனா பிராமண கோட்பாட்டின்படி மனுஸ்மிருதியின்படி பிறப்பின் அடிப்படையில் தான் சமூக அமைப்பு இருக்கணும்னு வலியுறுத்துறது. அதுக்காக இருக்கிறது ஆர் எஸ் எஸ். அது தமிழர்களுக்கு ஒவ்வாதது, தமிழருடைய அடிப்படை ஆன்மீக பார்வைக்கும் கோட்பாட்டிற்கும் எதிரானது.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி.